அனுதின பரலோக மன்னா, அக்டோபர் 21. பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. லூக்கா 11வது அதிகாரம் 2வது வசனம். இந்த வார்த்தைகள் மரியாதையையும் தகுந்த பாராட்டையும் வெளிப்படுத்தி காட்டி தேவனின் நன்மைகள் எவ்வளவு பெரிதானவை என்பதை எடுத்துக்காட்டக்கூடியதாகவும் உள்ளது. தேவனிடத்தில் நாம் விண்ணப்பிக்கும் போது முதலாவது நாம் தன்னயமற்றவர்களாய் இருக்க வேண்டும். சகலத்திலும் தேவனையே நாம் முன்னதாக நாம் சிந்தனையில் கொள்ள வேண்டும். மேலும் தேவ திட்டத்துக்குட்படாத எதையும் பரமபிதாவிடம் கேட்கக்கூடாது. தேவனுடைய சமூகத்தினின்று இப்படிப்பட்ட சிந்தனையுடையோர் விலக்கப்பட்டு போகாதபடிக்கு இவர்கள் தேவனுக்கு செலுத்தும் மரியாதையே முதலாவதாக இருக்க வேண்டும். இனிவரும் தேவ ராஜ்யத்திற்காகவும் அவருடைய சித்தம் நிறைவேறுவதற்காகவுமே ஜெபிக்க கிறிஸ்துவின் மூலமாக போதிக்கப்படுகிறோம். ரீபிரிண்ட் 3352.
வணக்கம். இன்றைய நம்ம ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம லூக்கா 11.2ல வர கர்த்தருடைய ஜெபத்தோட ஒரு முக்கியமான பகுதி, அதாவது உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக அப்படிங்கிற வரியோட ஆழமான அர்த்தத்தை பத்தி பார்க்க போறோம். இதுக்கான தகவல்கள் அக்டோபர் 21 தேதியிட்ட டெய்லி ஹெவன்லி மன்னா குறிப்புல இருந்து எடுத்திருக்கோம். அந்த ரீபிரிண்ட் 3352 பார்க்க ரொம்ப எளிமையான வரியா இருந்தாலும் இதுக்கு பின்னாடி பெரிய அர்த்தம் இருக்கு இல்லையா? அதை வெளிக்கொணர்றது தான் நம்ம நோக்கம். சரி, அப்போ ஆரம்பிக்கலாம். இந்த வரி வெறும் வார்த்தை இல்ல. இது கடவுளோட தன்மை, அவருடைய மகத்துவத்தை போற்றணும், பாராட்டணும், அதுக்கேட்ட பயபக்தியோட இருக்கணும்னு உங்க குறிப்புகள் சொல்லுது. இது வெறும் மரியாதையை விட கொஞ்சம் ஆழமான விஷயமா தெரியுதே, அப்படிதானே?
ஆமா, அதுதான் இங்க சுவாரஸ்யமான விஷயம். இது சும்மா வாய் வார்த்தையில சொல்ற மரியாதை இல்ல. இது கடவுளோட குணாதிசயங்கள் எவ்வளவு உயர்ந்தது, எவ்வளவு மகத்துவமானதுன்னு உணர்ந்து ரொம்ப ஆழமான பயபக்தியோட ஒரு பிரமிப்போட அவரை பார்க்கறது. அதாவது அவருடைய தன்மையை நாம எந்த அளவுக்கு உயர்வா மதிக்கிறோம், போற்றுகிறோம்னு காட்டுற ஒரு மனப்பான்மை. இது வெறும் சொற்கள் இல்ல, செயல்னும் தெரியணும்.
ஓ, அப்போ செயல்பாடு முக்கியம்னு சொல்றீங்க. அப்புறம் அந்த முன்னுரிமை பத்தின குறிப்பு, அது ரொம்ப யோசிக்க வைக்குது. நம்மளோட சொந்த தேவைகள் இல்ல மத்தவங்களோட நலனை விட கடவுளுக்கு மொத இடம் கொடுக்கணும்னு இந்த மன்னா வாசிப்பு சொல்லுது. அப்போ இது நாம ஜெபத்தை ஆரம்பிக்கிற மனநிலைய கூட பாவிக்குமா? அதாவது நமக்காக கேக்குறதுக்கு முன்னாடி அவருடைய மகிமைக்கு அதுக்கு முதலிடம் கொடுக்கணுங்கிற எண்ணம் வரணுமா?
ஆமா, சரியா சொன்னீங்க. அதான் இதோட மைய கருத்தே. நம்ம ஜெபத்தோட முதல் நோக்கம் நம்மள பத்தியோ நம்ம ஆசைகளை பத்தியோ இருக்கக்கூடாது. அதுக்கு பதிலா நம்ம எல்லா எண்ணங்கள்லயும் நம்ம நோக்கங்கள்லயும் திட்டங்கள்லயும் கடவுள் தான் முதன்மையா இருக்கணும். நாம அவர்கிட்ட என்ன கேட்டாலும் சரி, அது அவருடைய நாமத்தோட மகிமைக்கும் பரிசுத்தத்துக்கும் ஏத்த மாதிரி இருக்கான்னு பாத்துக்கணும். உங்க குறிப்புகள் அதான் விளக்குது.
சரி, இது இயல்பாவே அடுத்த கேள்விக்கு கொண்டு போகுது. நம்ம விருப்பங்களும் தேவைகளும் கடவுளோட சித்தத்தோட எப்படி பொருந்தணும்? உங்க குறிப்புகள் ரொம்ப தெளிவா சொல்லுது, கடவுள் முழுசா அங்கீகரிக்காத எதையும் நமக்கோ மத்தவங்களுக்கோ விரும்பவோ ஜெபிக்கவோ கூடாதுன்னு. அப்போ அவருடைய நாமத்தை பரிசுத்தப்படுத்துறதுன்னா நம்ம ஆசைகளை முதல்ல அவருடைய பார்வைக்கு வச்சு ஒரு மாதிரி வடிகட்டுனதுக்கு அப்புறம் தான் கேட்கணுமா அப்படிங்களா?
இது ஒரு முக்கியமான புரிதல். நீங்க சொல்ற மாதிரி அந்த மூலமா தான் வலியுறுத்துது. நாம ஏதாவது கேக்குறதுக்கு முன்னாடி இது கடவுளோட சித்தத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கா, அவர் இதை அங்கீகரிப்பாரா அப்படின்னு நம்மள நாம கேட்டுக்கணும். அவருடைய சித்தத்துக்கு ஏத்த காரியங்களுக்காக அவருடைய அங்கீகாரத்தோட ஜெபிக்கிறது தான் அவருடைய நாமத்தை பரிசுத்தப்படுத்துறது அல்லது கனப்படுத்துறதுன்னு அந்த மன்னா வாசிப்பு, அதாவது ரீபிரிண்ட் 3352 சொல்லுது. இது ஒரு முன்னிபந்தனை மாதிரி இருக்கு பாருங்க.
ஓஹோ, அப்போ கடவுளோட சித்தத்துக்கு இப்படி முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கும் நீங்க முன்னாடி சொன்ன அந்த கவலைக்கும் ஒரு தொடர்பு இருக்கிற மாதிரி தெரியுதே. உங்க குறிப்புகள்ல விசுவாசிகள் மத்தியில கூட கடவுள் மேல உள்ள பயபக்தி குறைஞ்சிட்டு வருதுன்னு ஒரு கவலை தெரிவிக்கப்பட்டிருக்கு இல்லையா? அந்த மறுபதிப்பு 3352ல ஒருவேளை இந்த பயபக்தி குறையறதுக்கும் மக்கள் கடவுளோட சித்தத்துக்கு முன்னுரிமை கொடுக்க தவறுறதுக்கும் தொடர்பு இருக்குன்னு அந்த மூலம் சொல்ல வருதா?
இது ரொம்ப ஆழமான கேள்விதான். ஆமா, விசுவாசிகள்னு சொல்லிக்கிறவங்க மத்தியில கூட கடவுள் மேல இருக்க வேண்டிய அந்த பயபக்தி, அந்த ரெவரன்ஸ், அது ரொம்ப ஆபத்தான நிலையில குறைஞ்சிட்டு வருதுன்னு அந்த மூலம் கவலைப்படுது. இது இந்த முதல் ஜெபவரியோட முக்கியத்துவத்தை இன்னும் அதிகமா காட்டுது. அதோட உண்மையான அர்த்தத்தை நாம சும்மா தெரிஞ்சுக்கிட்ட மட்டும் பத்தாது, அதை வாழ்க்கையில கடைபிடிக்கணுங்கிற அவசியத்தையும் இது காட்டுது. நீங்க சொன்ன மாதிரி பயபக்தி குறையும் போது ஒருவேளை அவரோட சித்தத்துக்கு நாம கொடுக்கிற மதிப்பும் குறையலாம். அப்படி ஒரு தொடர்பு இருக்கலாம்.
அப்போ இந்த ஆழமான பார்வையோட இறுதியில நாம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக அப்படிங்கிறது வெறும் ஜெபத்தோட ஆரம்ப வரி இல்ல. அது ஒரு முழுமையான மனநிலை, ஒரு அர்ப்பணிப்புன்னே சொல்லலாம். அதாவது கடவுள் மேல ஆழமான பயபக்தி, நம்ம வாழ்க்கையில எல்லாத்துக்கும் மேல அவருடைய மகிமைக்கு முதலிடம் கொடுக்கறது, அப்புறம் நம்ம ஆசைகளை அவருடைய தெய்வீக சித்தத்தோட முழுசா ஒத்துப்போக வைக்கிறது. இது ஒரு செயலூக்கமான நிலைப்பாடு இல்லையா?
ஆமா, நீங்க இத பத்தி இன்னும் யோசிக்கிறதுக்கு ஒரு கடைசி எண்ணம் சொல்றேன். எல்லாத்துக்கும் மேல கடவுளோட மகிமைக்கு முதலிடம் கொடுக்கணும்னு இந்த ஜெபத்தோட முதல் வரியே இவ்ளோ அழுத்தமா சொல்லுது இல்லையா? இத மனசுல வச்சுக்கிட்டு இந்த மைய கொடுத்து நீங்க இப்போ ஜெபிக்கிற முறையையோ இல்ல கடவுளோட உங்க தனிப்பட்ட உறவை நீங்க எப்படி பாக்குறீங்களோ அது எப்படி இது மாத்தலாம் இல்ல இன்னும் ஆழப்படுத்தலாம்னு நீங்க யோசிச்சு பார்க்கலாம். இந்த மூலம் இதை நேரடியா கேட்கலனாலும் இந்த ஆழமான பார்வை மூலமா நீங்க சிந்திச்சு பார்க்க இது ஒரு நல்ல கேள்வியா இருக்கும்னு நினைக்கிறேன்.